அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி கடகராசியில் சஞ்சரித்து வந்த புதன் பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியன் மற்றும் கேதுவோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார். இதன் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சுக்கிரனும், அதே போல் சிம்மத்தில் சூரியன், புதன் மற்றும் கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் 3ஆம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் 4ஆம் இடத்திற்கு அதிபதியாகவும் இருப்பவர் புதன். சுகஸ்தானாதிபதி சகாயஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் எல்லா விதமான சௌகரியங்களும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம குறிப்பாக ஆரோக்கிய பதிவுகள் அகல இருக்கு. அடுத்தடுத்து நல்ல சம்பவங்கள் இல்லத்தில் நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் உச்ச நிலையை அடைய இருக்கீங்க. அதே போல் பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க இருக்கு. பூர்வீக சொத்துக்களை பங்கெற்றுக் கொள்வதில் இருந்த பிரச்சனைகள் அகல இருக்குங்க. பெற்றோர் வழியில் சில நல்ல காரியங்கள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்தவரை இந்த புதன் பயிற்சி நிகழக்கூடிய காலகட்ட கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது உங்களுடைய ராசிநாதன் புதன் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே பணப்புழக்கம் என்பது இந்த தருணங்கள்ல உங்களுக்கு நன்றாக இருக்குங்க. பணப்பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. குடும்பத்தில் சுப காரியங்கள் படிப்படியாக நடைபெற இருக்கு. அதே போல் கொடுத்த வாக்கை காப்பாற்ற இருக்கீங்க. தொழிலில் கூடுதல் லாபம் கிடைக்க இருக்கு. ராசியிலேயே குரு சுக்கிர சேர்க்கை இருப்பதால் திடீரென சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல முடிவுக்கு வருங்க. பஞ்சாயத்துக்கள் சாதகமாகும். சனி மற்றும் வக்ர இயக்கத்தில் இருப்பதாலும் அதே போல அதை குரு பார்ப்பதாலும் தாமதப்பட்ட காரியங்கள் தடையின்றி நடைபெற இருக்கு. பயணங்கள் பலன் தருங்க. குறிப்பாக திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் அனைத்துமே நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒருவர் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசினியர்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்களை சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பது என்பது அற்புதமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது அவருடைய ஆட்சி வீடு என்பதால் உங்களுக்கு நல்ல ஆற்றல்கள் கிடைக்க இருக்கு. அரசாங்க வேலைகளில் அனுகூலம் உண்டு. புதிய ஒப்பந்தங்களால் ஆதாயம் உண்டு. அதே போல் ராசியில் சுக்கிரன் இருப்பதால பொருளாதாரத்தில் நிறைவு உண்டுங்க. ஏதோ ஒரு விதத்தில் பணம் கைகளில் கிடைத்து விட்டு கைகளில் பணம் புரளுங்க. அது மட்டும் இல்லாம பொருளாதார நிறைவு உண்டு என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஏதோ ஒரு விதத்தில் பணம் கைக்கு கிடைத்துவிடும். அதே போல் உங்களுடைய ராசிக்கு தன குடும்பஸ்தானத்தில் ராசிக்குரிய புதன் இருப்பதால் தகவல் தொழில்நுட்பத்துறை, பத்திரிகை துறை, ஆடிட்டர் துறையில் உள்ளவர்களுக்கு வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் உண்டுங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு இருந்தாலும் ராசியில் உள்ள குருவினுடைய பார்வை சனி ராகுவால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை அதிகரிக்குங்க. மூன்றில் அமர்ந்துள்ள கேது எண்ணங்களை வலிமையாக்கி செயல்களை முடிக்க வைக்குங்க. முக்கியமாக பொருளாதாரங்களை வாங்கும் யோகம், முக்கியமான ஆடம்பர பொருட்களை வாங்கும் யோகம் உண்டு என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது ஜென்ம ராசியில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் வரவை விட செலவுகள் சற்று அதிகமாக இருக்குங்க. அதே ஜென்ம ராசியில் சுக்கிரனும் அமர்ந்திருப்பதால் வருமானம் என்பது திருப்திகரமாக நீடிக்க இருக்கு. கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர வாக்குவாதமும் ஒற்றுமையும் குறைவு ஏற்படுங்க. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த திருமண தடைகள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி மற்றும் ராகு ஆகியோருடைய கூட்டு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் திடீர் செலவுகளில் பணம் விரயமாகும். உத்தியோகம் காரணமாகவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. அதே போல் கணவன் மனைவி இடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் ஆடை ஆபரண சேர்க்கை மட்டுமில்லாமல் பழைய வீட்டை புதுப்பிப்பது அல்லது புதிய வீட்டை வாங்குவது என பல முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறையை தனது அதிகாரியான சனி பகவான் ராகுவுடன் இணைந்து கும்பராசியில் சஞ்சரிப்பதால் வேலை சுமை அதிகமாக இருக்குங்க. இருந்தாலும் கூட இரு நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல்களும் அங்கீகாரமும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இத்தருணங்களில் ஊதிய உயர்வு கிடைப்பது உறுதி. தற்காலிக பணியாளர்கள் அவரவரது வேலையில் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள். அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. அது மட்டும் இல்லாமல் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துறைக்கு அதிபதியாக சனி பகவான் ராகுவுடன் இணைந்து கும்பராசியில் சஞ்சரிப்பதால் வேலைக்கு சென்று வருபவர்களுக்கு காரணமே இல்லாமல் இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டுமில்லாமல் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்க. அந்த வகையில் மிதுன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் ஏழை மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்களில் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல் சோம்பலும் களைப்பும் உடலை வருத்துங்க. இவ்வளவு நாட்களாக ஏதோ ஒரு விதத்தில் தடைபட்டு வந்த காரியங்கள் இப்போது உங்களுக்கு சாதகமாக நிறைவடைய இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. மாணவ மாணவியருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையை தனது கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டுள்ள கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாமல் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் சிம்மராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஏழை குழந்தைக்கு நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில் வாங்கி தாங்க பொருளாதாரத்தில் நல்ல ஒரு நிறைவு ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. எடுத்தோம் கௌத்தம் என்று தடாலடியாக எந்த ஒரு செயலையும் செய்யாமல் பொறுமையாக நிதானமாக ஒரு செயலை செய்யும் போது நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க.